ப்ரோ வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கண்ணா. நல்லா இருக்கிறேங்கண்ணா.
ஓகே ப்ரோ, நம்ம கடையை பேர் என்ன ப்ரோ?
கடை பேர் வந்து கெடா பிரதர்ஸ் மட்டன் ஸ்டாலுங்கண்ணா.
ஓகே ப்ரோ, நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்?
நம்ம கடையில் வந்து கூறுகறிங்கண்ணா.
கூறுகறி வந்து ஸ்பெஷல்னு சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நம்ம கடையில் எத்தனை மணிக்கு வந்தால் கூறுகறி கிடைக்கும் ப்ரோ?
ஆனால் காலையில் 4 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோங்கண்ணா.
ஓ, 4 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இப்போ இந்த கூறுகறியில் வந்து என்னென்ன ப்ரோ வச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆனால் கூறுகறியில் வந்து தலைக்கால் மட்டும் வராதுங்கண்ணா.
ஓ ஓகே பாருங்க, இங்க ரத்தம், குடல், ஓ ஈரல்,
மித்தபடி ரத்தம், குடல், ஈரல், பின்னஞ்சப்பை முன்னஞ்சப்பை எல்லாமே வந்துருங்கண்ணா.
ஓ எல்லா சப்பையும் கலந்து கொடுத்துறீங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாமே வந்துருங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இதில் என்னென்ன வராதுங்க? அப்ப என்னென்ன வைக்க மாட்டீங்க கூறில்?
ஆனா கூர்ல வந்து தலைகால் வைக்க மாட்டாங்கண்ணா.
ஓ, தலைகால் மட்டும் வைக்க மாட்டீங்க.
ஆமாங்கண்ணா, மித்தபடி எல்லாமே வந்துருந்துங்கண்ணா.
Super super. இப்போ ஒரு கூறு வந்து எவ்வளோ ப்ரோ வருது?
ஒரு கூறு வந்துங்கண்ணா 750 ரூபாங்கண்ணா.
750 ரேட்டு.
ஆமாங்கண்ணா, ரேட்டு 750 ரூபாங்கண்ணா.
ஓகே ஓகே, எடை போட்டு கொடுப்பீங்க.
கூறு வச்சு எடை தாங்கண்ணா. ஒரு ஆமா, எடை போட்டு கொடுத்துருவோங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ
ஒரு கூறு வந்து எடை வச்சு 1 கிலோ கணக்கு போட்டு கொடுத்துருவோங்கண்ணா.
ஓ, ஒரு கிலோவுக்கு போட்டு கொடுத்துருவீங்க.
போட்டு கொடுங்க. அரை கிலோ வேணாலும் அரை கிலோ வாங்கிக்கலாங்கண்ணா. எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடை வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ?
ஆனா கரெக்டா பால்மடை பஸ் ஸ்டாப்புங்கண்ணா.
ஓ, பால்மடை பஸ் ஸ்டாப், அதாவது சங்ககிரியிலேருந்து இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சங்ககிரியிலேருந்து திருச்செங்கோடு போகிற ரோட்டில்.
ஆமாங்கண்ணா. ஆமா, சங்கிலிருந்து திருச்செங்கோடு போற ரோடுங்கண்ணா.
ஓகே, இங்கே பால்மடை பார்த்தீங்கன்னா ஓ, இந்த பால்மடை பஸ் ஸ்டாப் இது திருச்செங்கோடு போகிற ரோடுங்களா?
பால்மடை பஸ் ஸ்டாப்புங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நம்ம கடை காலைல எத்தனை மணிக்கு ப்ரோ ஓப்பன் பண்ணுவீங்க?
காலையில பாத்தீங்கன்னா 4 மணிக்குங்கண்ணா.
ஓ, 4 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவீங்க.
ஆமாங்கண்ணா, 4 மணிக்கு ரெடி ஆயிருங்கண்ணா.
Super super. இப்போ 4 மணிக்கு ஓப்பன் பண்ணீங்கன்னா எத்தனை மணி வரையும் இருக்குங்க? வந்தா கூறுகறி எடுக்கலாம்.
அண்ணா காலைல ஒரு 11 மணி வரையும் இருப்பாங்கண்ணா.
11 மணி வரையும் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூறு எத்தனை கட்டினீங்க காலைல இருந்து?
காலைல இருந்து ஒரு 4 குட்டி அறுத்தேங்கண்ணா.
4 குட்டி அறுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
சூப்பர். இப்போ தலையெல்லாம் எவ்வளோ ப்ரோ கொடுப்பீங்க? ஆட்டு தலையெல்லாம்
தலையெல்லாம் சைஸை பொறுத்து கொடுத்துட்றேங்கண்ணா.
ஓ, சைஸுக்கு பொறுத்து ரேட்டு.
ஆமாங்கண்ணா, 300, 350, 400 இந்த மாதிரி சைஸை பொறுத்து கொடுத்துட்றேங்கண்ணா.
ஓ, 400. ஆ, Super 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 bro. இப்போ காலைல நேரமாக வந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோவில் திருவிழாக்கெல்லாம் ஆடெல்லாம் கேட்பாங்களா?
ஆமாங்கண்ணா. எல்லாம் ஆர்டர் பேர்ல எல்லாமே செஞ்சு தருவாங்கண்ணா. வந்து ஒழிச்சு தந்து வெட்டி கொடுத்துருவாங்கண்ணா.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா. ஏதோ ஆடு இது வேணாலும் வாங்கி கொடுப்பாங்கண்ணா.
ஓ, ஆடு வாங்கி கொடுத்துட்றீங்க.
ஆடு வாங்கி கொடுப்பாங்கண்ணா.
சரி ஓகே ப்ரோ, உங்கள் நம்பர் அப்படியே சொல்லிடுறீங்களா?
சொல்கிறேங்கண்ணா.
சொல்லிடுங்க ப்ரோ அப்படியே. ஆ
9659127618ங்கண்ணா.
ஓகே,
இன்னொரு நம்பர் சொல்கிறேன் பாருங்கண்ணா. 99965157496ங்கண்ணா.
Super super super. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி கூறுகறியாக வேணும்னாலும் நம்ம பிரதர்கிட்ட வந்து கேட்டுக்கலாம், கெடா பிரதர்ஸ்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து முழு ஆடு வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இங்கே ஆட்டுக்கறி பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பாருங்க. அந்த அளவுக்கு வந்து சும்மா முன்னஞ்சப்ப பின்னஞ்சப்ப, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலும்பு, அதுக்கப்புறம் ரத்தம் பாருங்க, எல்லாமே வந்து கலந்து வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம நம்ம அண்ணன் கடைக்கு வாங்க, கறியை வாங்கிட்டு போங்க. Okay bro, thank you.
தேங்க்யூங்கண்ணா.